ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை, அதாவது 31/8/2024 இன்றைய தினத்திற்கான 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைய தினத்திற்கான சந்திராஷ்டமம் உள்ள ராசிகள் அனுஷம் மற்றும் கேட்டை. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இவங்க ரொம்பவே பொறுமையா இருந்து வந்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இன்றைய தினத்துல 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அன்பார்ந்த மேசம் ராசி நேயர்களே, இன்று சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்காது. பொறுமையை இழந்து காணப்படுவீங்க, ஏமாற்றத்தை வெளிப்படுத்துவீங்க. முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. இன்று பணியில தவறுகள் நேரவும் வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. உங்களுடைய பணிகளை நீங்க திறமையாக கையாள வேண்டும். இன்று நீங்க சிறிய விஷயங்களை கூட பெரியதாக எடுத்துக்கொள்வீங்க. உங்களுடைய துணையுடன் அனுசரித்து யதார்த்தமாக நடந்து கொள்ள வேண்டும். இன்று உங்களுடைய அஜாக்கிரதை காரணமாக பயணத்தின் போது பண இழப்புகள் கூட நேரலாம். அதனால கவனமாக இருக்க வேண்டும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான கோளாறுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்துல அதிகப்படியான கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. அன்பார்ந்த ரிஷபம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களிடம் தன்னம்பிக்கை இருக்கும். உங்களுடைய திறமை மீது நம்பிக்கை ஏற்படும். நண்பர்கள் மற்றும் நெருங்கியவர்களுடனான நல்லுறவை பராமரிப்பீங்க. இன்று உங்களுடைய பணிகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். மேலதிகாரிகளினுடைய திருப்திக்கேற்ப பணியாற்றி அவர்களினுடைய கவனத்தையும் கவர்வீங்க. உங்களுடைய துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று எதிர்பார்த்த பணவரவு அப்படிங்கிறது இருக்கும். வருமானமும் அதிகரிக்கும். அதன் மூலமாக நிறைவான திருப்தி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அனுசரணையான மனநிலை இருக்கும். இதனால உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்காது. அன்பார்ந்த Midhunamrasi நேயர்களே, இன்று பொறுமையாக இருப்பதன் மூலமாக வெற்றி காணலாம். இன்று உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்தவரை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். சக பணியாளர்களுடன் நல்லுறவை பராமரிப்பீங்க. அவர்களின் ஆதரவை பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில சில பணிகளில் மற்றும் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய துணையிடம் உங்களுடைய உணர்வுகளை நகைச்சுவையாக வெளிப்படுத்துவீங்க. இதன் மூலமாக இருவரிடையே அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கும். இன்று பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். இன்று உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும்.
அன்பார்ந்த கடகம் ராசி நேயர்களே, இன்று எதிர்பார்த்த பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்காது. மாறுபடும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அனுசரித்து செல்வதுதான் நல்லது. இன்று தன்னம்பிக்கை குறைந்து இருக்கும். அதனை கட்டாயமாக நீங்க மீட்டமைக்க வேண்டும். இன்று பணிகளில் பரபரப்பு இருக்கலாம். கூடுதலான பணிகளுக்கு நேரம் செலவாகும். இதனால் மனதில் பய உணர்வு ஏற்படும். இன்று உங்களுடைய துணையுடனான உறவில் நல்லிணக்கம் இருக்காது. உங்களுடைய துணையுடன் முறையான தகவல் பரிமாற்றம் மூலம் இன்றைய நாளை சிறந்த நாளாக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வளர்ச்சிக்கான அதிர்ஷ்டம் குறைவு. பண பற்றாக்குறை இருக்கும். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கும். இன்று உங்களுடைய தாய்க்கு சிறிய அளவிலான உடல்நல பாதிப்பு ஏற்படும். இதற்காக நீங்கள் பணம் செலவு செய்யவும் நேரிடலாம். Simmamrasi நேயர்களே, இன்று வேற்றுமைகளை தீர்க்க நீங்க பக்குவமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். மாறுபடும் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய பணியில் சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். பணிச்சுமை காரணமாக இன்று நீங்கள் வருத்தத்துடன் இருப்பீங்க. உங்களுடைய துணையிடம் உங்களுடைய மனதின் ஏமாற்றத்தை வெளிப்படுத்துவீங்க. இதனை தவிர்ப்பது நல்லது. பணவரவு குறைந்ததாக இருக்கும். பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். இன்று உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கும். செரிமான கோளாறுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஆரோக்கியத்தை நல்ல முறையில் பேணி பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த Kannirasi நண்பர்களே, இன்றைய தினம் சிறப்பாக அமைய நீங்கள் திட்டமிட வேண்டும். எடுக்கக்கூடிய முடிவுகளை சரியாதான இருக்க ஒன்றிற்கு இரண்டு முறை நீங்கள் யோசிக்க வேண்டும். பெரியவர்களினுடைய ஆலோசனையை கேட்பது நல்லது. இன்று பணி நிமித்தமான பயணங்கள் ஏற்படலாம். உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கையில உங்களுடைய துணையிடத்துல சில மன உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டியிருக்கும். உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகளும் ஏற்படும். இன்று பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது குறைவாக தான் இருக்கு. இன்று பற்களில் சில உபாதைகள் ஏற்படலாம். அதனால அதிகளவு பற்களில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு இனிமையான நாள். உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். கடினமான பணிகளும் எளிதில் முடிக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். பணியில் உங்களுடைய செயல்திறன் உங்களுடைய மேல் அதிகாரிகளினுடைய பாராட்டை பெறும். இன்று நீங்க தரமான பணிகளை முடிக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய துணையிடத்துல உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துவீங்க. இதனால இருவருக்கும் இடையேயான நல்லிணக்கம் அப்படிங்கிறது இருக்கும். இன்று உங்களுடைய வங்கி இருப்பு கணிசமாக உயரும். சில எதிர்பாராத பண வரவு அப்படிங்கிறதுமே இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய உறுதி மற்றும் தைரியம் காரணமாக இன்று முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்துல எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. அன்பார்ந்த Viruchigamrasi நேயர்களே, இன்று வளமான நாளாக இருக்கும். தன்னம்பிக்கையுடனும் அமைதியுடனும் இருப்பீங்க. உங்களினுடைய முக்கியமான லட்சியங்கள் இன்று நிறைவேறும். உங்களுடைய பணி மேலதிகாரிகளினுடைய பாராட்டை பெறும். உங்களுடைய செயலுக்கு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய துணையிடம் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. இதனால ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீங்க.
இதனால இருவருக்கும் இடையேயான அன்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இன்று தேவையை விட அதிகமான பணம் அப்படிங்கிறது இருக்கும். சேமிக்கும் ஆற்றல் அப்படிங்கிறதும் அதிகரித்து தான் இருக்கும். மேலும் உங்களுடைய சேமிப்பையும் பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் அதிக ஆற்றலும் திடமும் இருக்கும். இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். அன்பார்ந்த Thanusurasi நேயர்களே, இன்று நிச்சயமற்ற தன்மை அப்படிங்கிறது இருக்கும். நன்மையும் தீமையும் கலந்து இருக்கும். இன்றைய நாள் வெற்றிகரமாக அமைய பொறுமை அவசியம். பணியில் கவனக்குறைவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனமாக பணிகளை ஆற்ற வேண்டும். உங்களுடைய துணையுடன் கலகலப்பாக பழக வேண்டும். இன்று உங்களுடைய பிரியமானவர்களினுடைய பேச்சை நன்கு கவனிக்க வேண்டியது அவசியம். கூடுதல் செலவுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. நிதி பாதுகாப்பு கருதி சேமிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். இன்று உங்களை அதிகமாக வருத்தி கொள்ளாதீங்க. இதனால் முதுகு வலி ஏற்படும். பிரார்த்தனையில் ஈடுபடுவதன் மூலமாக மன அமைதியை நீங்க பெற முடியும். அன்பார்ந்த மகரம் ராசி நேயர்களை, வெளியிடங்களுக்கு சென்று இன்றைய தினத்தை மகிழ்ச்சியான நாளாக்க வேண்டியது அவசியம். இன்று உணர்ச்சி வசப்படாமல் யதார்த்தமாக அணுகுமுறையுடன் இருப்பது நல்லது. பணியிடச் சூழல் முன்னேற்றகரமானதாக இருக்காது. தவறுகள் நேராத வகையில் உங்களுடைய பணிகளை நீங்க மேம்படுத்த வேண்டும். இன்று உங்களிடம் காணக்கூடிய மாறுபடும் மனநிலை காரணமாக உங்களுடைய துணையுடன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மாட்டீங்க. உங்களுடைய துணையுடன் கலகலப்பாக பழக வேண்டும். நிதி நிலைமை அப்படிங்கிறது செலவுகள் அதிகரித்து தான் இருக்கும். தேவையற்ற செலவினங்களும் இருக்கும். அதனால செலவை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அசௌகரியம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது குறையும். தொண்டை பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுக்கு கவலையை கொடுக்கும். அன்பார்ந்த கும்பம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் சிறப்பானதாக இருக்கும். இன்று நீங்க முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். உங்களிடம் உறுதியும் தைரியமும் நிறைந்து இருக்கும். உங்களுடைய சக பணியாளர்களுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இதன் மூலமாக மேலதிகாரிகளிடம் நற்பெயரையும் நீங்க பெற முடியும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுடைய துணையுடன் அந்யோன்யம் இருக்கும். இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இன்று அசௌகரியமான சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். வங்கி இருப்பு கணிசமாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பாக இருக்கும். தெய்வத்தினுடைய அருளால் இன்று ஆரோக்கியமாக இருப்பீங்க. இது உங்களை ஆற்றலுடன் வைத்திருக்கவும் உதவும். மீனம் ராசி நேயர்களே, இன்று அனைத்தும் சிறப்பாக இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய நம்பிக்கை வெற்றியினுடைய உச்சத்தை தொட உங்களுக்கு வழிகாட்டும். உங்களுடைய பணிகளில் சிறந்து விளங்குவீங்க. உங்களிடம் மறைந்து இருக்கக்கூடிய திறமைகளை கண்டெடுத்து வெளிக்கொணர்வீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுடைய துணையிடம் அதிகளவு அன்பும் அக்கறையும் இருக்கும். நெருங்கிய நண்பர் ஒருவரினுடைய திருமணத்துல கலந்து கொண்டு மகிழ்வீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று போதிய அளவு பணம் அப்படிங்கிறது இருக்கும். மேலும் சுதந்திரமான ஒரு மனநிலையோடு இருப்பீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் 12 ராசிக்காரர்களுக்கும் இன்றைய தினத்தில் எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்கள் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய கடவுள் வழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.